இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் எல்லார் வீட்லேயும் டக்குன்னு சுலபமாக செஞ்சு முடிக்கிறது சேமியா தான். இந்த சேமியா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு அணில் சேமியா பாக்கெட்டு வாங்கியிருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடலைப்பருப்பு வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நான் வறுக்கிறேன். கடையில் வாங்கின வேர்க்கடலை பொரிச்சது இருந்ததுன்னா நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே நல்லா வறுத்துக்கணும். ரெண்டு நான் காஷ்மீர் ரெட் சில்லி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. ஒரு ஆனியன் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் ஆயிலே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் கேரட் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துட்றேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சீக்கிரமாக வெங்காயம் வதக்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ துருவி வச்ச நான் கேரட்டை சேர்த்துக்கிறேன். ஈஸியாக குக் ஆகிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். பச்சை பட்டாணி சேர்க்கலாம், கேரட் சேர்க்கலாம், கோஸ் சேர்க்கலாம், பீன்ஸு சேர்க்கலாம். பொடிசாக கட் பண்ணி நம்மளோட விருப்பம்தான். நான் கேரட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். கேரட் வந்து துருவி சேர்த்தனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போது தண்ணி ஊற்றிக்கணும். அளவு எவ்வளோ அப்படின்னா, நம்ம வந்து சேமியா போட்டதுக்கப்புறமா முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இது போல் இருந்தது அப்படின்னா கரெக்டான பதம் அப்படின்னு அர்த்தம். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம சேமியா போடணும்.
இது போல் செஞ்சால் ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வரும் சேமியா. இப்போது எல்லாம் தண்ணி நல்லா முழுகி வந்துருச்சுல்ல, எந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு செவன் மினிட்ஸு அப்படியே விட்டோன்னா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும், நல்லா வெந்தும் வந்துடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்திருச்சு, சேமியாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளவுதான், சூப்பராக சேமியா சட்டுன்னு சுலபமாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவிட்டு கடைசியாக நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, அதை வந்து இது மேலே தூவிட்டால் சேமியா ரெடி ஆகிடும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.